இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். இப்போ விடிய காத்தால 3 மணி. அதுதான் இந்த தேவர்கள் தேவதைகள் எல்லாம் இந்த பூமியை சுற்றி திரிவினம் என்று சொல்லுவினமே, அந்த நேரம்தான் இந்த நேரம். இந்த வருஷத்தில் நான் என்ன ஆசைப்பட்டேன்டா, 4 மணிக்கு எழும்பி எல்லா வேலையையும் முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணுமெண்டு. ஐயையோ, நீங்கள் நிற்கிற அந்த விளக்கு இந்த மண்ணெண்ணெய் விளக்கெல்லாம் இல்லை, பஞ்சபூதத்துக்கு ஏற்றுற அஞ்சு முக விளக்கு தான் அது. ஆத்துக்காரனை இந்த தேசமெல்லாம் சுமந்து செல்ற உயிரில்லாத இந்த 2 கால் குதிரையை கொண்டே வெளியில விட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டேன். அது சரி, 4 மணிக்கு எழும்பி விளக்கேற்ற போகிற நின்றுட்டு ஏன் இன்றைக்கு 3 மணிக்கு எழும்பினான்டா, மண்ணில் ஒரு அலுவல் இருக்குது, மண் அலைஞ்சு விளையாட போகிறேன்னு சொல்லலாம். மண் விளையாட போகிற இடத்தை இந்த குப்பை கஞ்சல் கல் முள் இல்லாமல் முதலில் வடிவாக கூட்டணும். 3 மணிக்கு எழும்பி முத்தம் கூட்டின முதல் பெண்மணி இந்த உலகத்தில் நானாக தான் இருப்பேன்னு நிற்கிறேன். மண் இவேட்ட வீட்டை இருந்து எடுத்து கொண்டு வந்தவர் நல்ல பசமண், நல்ல இரத்த சிவப்பு கலரில் இருக்கும். இந்த மண்ணில் நான் என்ன செய்ய போறேன்டா, பொங்கல் பொங்குறதுக்கு அடுப்பு தான் பிடிக்க போகிறேன். எப்போவோ பிடிச்சிருக்க வேண்டியது. இந்த கல் இருந்தால் நாயை காணோம், நாய் இருந்தால் கல்லை காண வண்ட போல நேரம் இருக்கேக்க மண் இல்லை, மண் இருக்கேக்க நேரம் இல்லை. இந்த ரெண்டுமே இருக்கேக்க இந்த பொம்பளை புள்ளிகளுக்கு ஒரு தலை எழுத்து. இந்த நல்ல நாள் பெருநாளில் தான் கோயில் குளத்துக்கு போக வழி கிடைக்க தரித்திரம் பிடிச்ச போல முந்தி கொண்டு வந்து நிற்குமே, அந்த நிலை தான் எனக்கு. அம்மா சொல்லிட்டா, வெயிலும் இல்லை மப்பும் மந்தாரமாக இருக்குது, பொங்கலுக்கு நாளும் கிட்டிட்டுது, காயாட்டி அடுப்பை வச்சு மாசப்பிறப்பானாது பானையை கவுக்க போறாயண்டு. ஆனால் ஒரு குருட்டு நம்பிக்கை தான், கஷ்டப்பட்டு நித்திர முழிச்சு செய்கிறேன். இங்கே சுற்றி திரியிற இந்த தேவர்களோ தேவதைகளோ என்ற பரிதாப நிலையை பார்த்து காய வச்சு தெரிவின தான். இப்போ மண்ணில் அடுப்பு பிடிச்சி பொங்குறது குறைஞ்சே வந்துட்டுது. நேரம் இல்லை, இல்லாட்டி மண் இல்லை, இல்லாட்டி நாகரிகம் இல்லாத அடுப்புண்டே ஆயிட்டுது. நாங்கள் வருஷத்துக்கு வருஷம் மண்ணில் பிடிச்ச அடுப்பை தான் பொங்குவோம். இடையில ஒருக்கா செங்கல் பார்த்து ஆசைப்பட்டு வாங்கி பொங்கியிருந்தோம். பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் போட்டி போட்டு அடுப்பு பிடிக்கிறது, கோலம் போடுறது, ஆட்ட அடுப்பு வடிவாக இருக்குன்னு பார்க்குறதெல்லாம் அது ஒரு காலம். 2 அடுப்பை ஈஸியாக பிடிச்சிட்டு இந்த 3வது அடுப்பை பிடிக்கிறதுக்குள்ளே சையண்டே ஆயிட்டுது. நல்ல களியாக பிடிச்சா அடுப்பு சலிஞ்சு வேறு சேப்புக்கு போயிடுது. பசையாக பிடிச்சா வாளியிலேயே ஒட்டி பிடிச்சி கலராமல் அப்படியே மண்ணில் பாதி வாளியில் பாதி இருக்குது. ஒரு மாதிரி 3 அடுப்பையும் வெற்றிகரமாக பிடிச்சாச்சு. இவ்வளவு இடம் இருக்க இந்த வாசல்ல மண்ணையன் குலைச்சனண்டா, இதுதான் நாங்கள் பொங்கல் பொங்குற இடம். மழை நேரத்தில் கீழே புதைச்ச கருங்கல் எல்லாம் மேலே வந்து பள்ளம் திட்டி ஆயிட்டுது. அதை சமப்படுத்துறதுக்கும் ஒவ்வொரு நாளும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கோலம் போடுறதுக்கும் இதுலேயே மிச்ச மண்ணை சமப்படுத்தி சாணி கலந்து மெழுகியே விட்டுட்டேன். குளோரின் போட்டு ஊற வச்சிருந்த தொட்டியை கழுவி தண்ணியை போட்டு குளியலையும் போட்டாச்சு. குழாய் கிணறு ரெண்டாலே இந்த கிணத்து தண்ணியை விட தண்ணி நல்ல சூடாகவே வரும்.
விடிய காத்தாலேயே இந்த குளிருக்கு எழும்புறதால இருமல் தும்மல் வராமல் இருக்க முக்கியமாக இந்த தொப்பியை கரைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசமாக விடிய காத்தால இஞ்சி தண்ணி தான் குடிக்கிறேன். சின்ன தண்டு இஞ்சியை தோல் சீவி நல்லா வடிவாக கழுவிட்டு கேரட் ரஞ்சுற தட்டில் உறைஞ்சி சுடுதண்ணியை ஊற்றி கொஞ்சமாக ஆற வச்சு வெது வெதுப்புன சூட்டில் குடிச்சா சரி. கேரட் ரஞ்சுற தட்டு நான் பிறக்கிறதுக்கு முதலே வெட்டாப்பழ அம்மன் கோயில் திருவிழாவில் அம்மாக்கு அப்பா வாங்கி கொடுத்தது. நல்ல தரமும் பேரமும். இப்போ வர தட்டுகளங்க 4 நாள் தண்ணி பட்டாலே 5ஆம் நாத்து கரல் பிடிக்குது. இஞ்சி தண்ணியை நான் கொஞ்ச நாள் குடிக்கிறத பார்த்துட்டு நீ எனக்கு தாரையில் தானே, நீ மட்டும்தான் குடிக்கிறாய் என்று சொல்லி சொன்னார். அதால் 2 பேருக்கு சேர்த்து எடுத்து வச்சுட்டு கல்யாணம் கட்டி ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ கிட்டடியில் தான் இந்த மரமண்டைக்கு புரிஞ்சது, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டாலே பாதி வேலை முடிஞ்சிருமெண்டு. இஞ்சி தண்ணியை ஆற வச்சுட்டு இருந்த போலவே துடைச்சி விட்டுட்டேன். ஏனெண்டா இந்த இஞ்சி உறைஞ்சேக்காத அந்த துகள் எல்லாம் பறந்து வந்தது. எல்லாத்தையும் துடைச்சிட்டு கோலம் போடுறதுக்கு கோலப்பானையை தூக்கி கொண்டு மாப்பானையை தூக்கி கொண்டு வெளியில் வந்துட்டேன். முந்தி வீட்டு விராந்தையில் எனக்கு தெரிஞ்சதை சும்மா கிறுக்கிட்டு விட்டுடுவேன். இப்போ சரி தெரியாட்டி தெரியாமலே இருக்கக்கூடாது பழகுவோம்ண்டு முதல் முறையாக இல்லை, இது ரெண்டாம் தடவை நல்லா கோலம் முயற்சிக்கிறேன். முதல் தடவை முயற்சித்தது ஒரு சிரிப்பான கதை சொல்கிறேன். பள்ளிக்கூடத்தில் ஒரு நாள் வந்து கோல போட்டிக்கு பதிஞ்சிருந்தவன். இப்போ நானும் என் ஃப்ரெண்டு எங்களுக்கு கோலமே போட தெரியாது, சும்மா ஜாலியாக போயிட்டு வருவோம்ட்டு அங்கே போயிட்டோம். எங்களை மாதிரி யாராவது நெச்சினமோ என்னமோ தெரியாது, எல்லாரும் நல்லா போடக்கூடிய ஆக்கள் வருவினோண்டு ஒத்தருமே வரையில. இதில் வேறு முதலாம் பரிசு தங்கப்பதக்கம், ரெண்டாம் பரிசு வெள்ளி பதக்கம். சரி எனக்கோ அவளுக்கோ தங்கமோ வெள்ளியோ கிடைக்க போகுதுன்னு மாங்கு மாங்கண்டு கோலத்தை போட்டால் எனக்கு ரெண்டாவது பரிசு வெள்ளி பதக்கம். ஓ அப்போ ஃப்ரெண்டுக்கு தங்கப்பதக்கம் கிடைச்சதோண்டு கேட்டால் இல்லை மூன்றாம் பரிசு. அப்போ ஏனண்டு கேட்டால் இந்த கோலத்தின் சீத்துவம் அப்படி நான் போட்ட டிசைன் வந்து இந்த டீ குடிக்கிற கப்புண்ட டிசைன். அதால் முதலாம் பரிசு தர மனம் இல்லாமல் ரெண்டாம் பரிசையே தந்துட்டோம். 6 மணிக்கு முதல் கோலத்தை போட்டுட்டு வீட்டுக்கு பின்னால் 3 கலரில் செம்பருத்த மரம் நின்றது. பின்னால் வெயிலே பிடிக்குது இல்லைன்னு ஒரு நாள் என்ன செஞ்சு விட்டேன், போய் எல்லாத்தையும் அப்படியே அடியோட வெட்டி விட்டேன். இப்போ பார்த்தா பூவுக்கு தெரு தெருவாக திரிய வேண்டி கிடக்கு. பூ பிடுங்க போய்க்க சரி சாமி கும்பிடுவோம்னு கோயிலுக்கு போனால் திருவெம்பாவை பூசை நடந்தது. ஏன் இவ்வளவு நாளும் வரையில கும்பிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போன்னு பேசி தந்தை அனுப்பிட்டா. இதில் நான் போகிற நாத்தான் வேற இந்த புட்டு பூசை, அந்தண்டு புட்டு பூசை இல்லை, ஆனால் யாரோ வந்து புட்டு சமைச்சபடியாக இன்னொரு நாள் புட்டு அவிக்க மாட்டினோம். எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்பாடா இன்றைக்கு சமைக்க தேவையில்லைன்று எல்லாத்தையும் தூக்கி ஆத்துக்காரருக்கு எடுத்து வச்சாச்சு. நானும் புக்கையும் வடையும் சாப்பிட்டேன். எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்துட்டு மிச்சம் மீதியை சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளவு நல்ல பிள்ளையெல்லாம் இல்லை நான். இப்போ கொஞ்ச நாளாக இனிப்பு சாப்பிட்றேல அதுதான். இன்றைக்கு முழு வேலையுமே இந்த பிடிச்ச அடுப்பு எங்கெங்கே வெயில் தெரியுதோ அங்கங்கே கொண்டே வைக்கிறது தான். இவர் தான் காவல். இந்த பக்கத்து வீட்டு கோழி இவ்வளவு பெரிய தேசம் இருந்தாலும் இந்த அடுப்பில் தான் புழு பூச்சி இருக்கோண்டு வந்து கிண்டி பார்த்து கொண்டு இருக்குது. அதிர்ஷ்டவசமாக விடிய சாப்பாடு இல்லை, மத்தியான சாப்பாடு. இவற்றை கடையில் வேலை செய்கிற வேண்ட ஊர் கோயில் பூசை கொண்டு தெரிவினா. அப்பயே நான் அடுப்பு கொளுத்துறேன்டா.
மத்தியான சாப்பாடு இப்போ வந்து மரக்கறி சரியான விலை. அந்த கோயிலில் வந்து நிறைய பேருக்கு சமைக்கிறபடியாக ஒன்று ரெண்டு மரக்கறி தான் இருக்கும். உப்பு சப்பு இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். அப்போ அதால் வந்து சம்பல் அரைச்சி அதோட சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்குமெண்டு நிறைய வெங்காயம், உள்ளி, சின்ன இஞ்சி துண்டெல்லாம் போட்டு நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக செத்தல் மிளகாயும் போட்டு கருக விடாமல் வதக்கி ஆற வச்சுட்டு அம்மியில் தான் இதை அரைச்சி சாப்பிடணும். இது வந்து வெள்ளை புக்கை குலசோறு அதுகளுக்கு நல்லா இருக்கும். புட்டு தோசை அந்த அப்படி வறண்டு போய் இருக்கிறதுகளுக்கு நல்லாவே இருக்காது. இதை அந்த சம்பலை அரைக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இந்த சாப்பாடு வந்து இப்போ 2-3 நாளாகவே வருது. இவர் வந்து நேற்று முந்த நாள் சொன்னார், நான் கோயிலில் சாப்பாடு வாங்கி கொண்டிருக்கேக்க இன்னும் 2 பொம்பளை பிள்ளைகள் வாங்கிச்சுதுகள், அதுகள் கதைச்சு கொண்டு போதுகள், இந்த சாப்பாட்டுக்கு நல்ல ஒரு சம்பல் அரைச்சு நல்லா அப்பளம் மிளகாய் பொரிச்சு சாப்பிட்டா சும்மா அந்த மாதிரி இருக்குமெண்டு. இவர் சொல்கிறத பார்த்தா உண்மையாகவே அதுகள் அப்படி சொல்லிச்சுதோலோ இல்லை நீ எனக்கு சம்பல் அரைச்சு தாண்டு மறைமுகமாக எனக்கு சொல்கிறாரோன்ற போல இருந்தது. சரி இப்போ ஆவி மனுஷன் ஆசைப்பட்டுட்டுதண்டு இதுக்குள்ள வந்து பழப்புளி தான் சேர்க்கணும். பழப்புளி, உப்பு, தேங்காய் பூவை போட்டு நல்லா நசுக்கி எடுத்தாச்சு. இந்த சம்பலுக்கு உள்ளி போடுற விஷயமே பெரும்பாலான ஆக்களுக்கு தெரியிறேல. பச்சையாக போடாமல் வதக்கி போடுறதால இந்த டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நல்லா உருண்டையை பிடிச்சி எடுத்து அம்மியை கழுவி கையை கழுவுறேன். மோட்டார் சைக்கிள் சத்தம் கேட்குது. ஆள் சாப்பாட்டோட அப்படியே பறந்து வந்துட்டுது. இவருக்கு இந்த கோயில் சாப்பாடு இந்த பஞ்சாமிர்தம்ண்டா நல்ல விருப்பம். இது வந்து எங்களுக்கு மட்டுமில்லை, நாய்க்கும் சேர்த்தே கொடுத்து விடுவினம். இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் ஒரு மாதிரி சோறு மஞ்சள் கலரில் இருக்குது. மற்ற நாளில் அப்படியே நல்லா வெள்ளையாக ஒரு கறி உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும். சோத்து அவருக்கு கொஞ்சமாக போட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி வச்ச சம்பளையும் எடுத்து கொடுத்துட்டு நாளுக்கு நல்ல சந்தோஷம். நீ இன்றைக்கு சம்பளம் அரைச்சியோ நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டார். பின்னேரம் எனக்கு திரிபோசாமா கிடைச்சது. தம்பின்ற மனுஷி அவன்ட தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவாட்ட சொல்லி எடுத்து தந்திருந்தவா. இவர்கிட்ட கொண்டு வந்து காட்டி நினைஞ்ச பாருங்க திரிபோசாண்டு. இன்றைக்கு இரவு இதுதான் சாப்பாடுன்னு ஒற்றை காலையே நின்றுட்டேன். சரி ஒரு 8 மணி 9 மணிக்கு குழைப்பம்னு பார்த்தா 6 மணிக்கே வந்து நின்று கொண்டு நீ குழைக்கலையே உண்டார். புதுசாக அதாவது நிறைய வருஷத்துக்கு பிறகு நானும் சாப்பிட போகிறேன். வட்டி சட்டிக்கு கொட்டினா அதேதோ மஞ்சள் கலர் இல்லாமல் ஒரு மாதிரி லைட் மஞ்சளாக இருந்தது. நான் வேற இந்த புட்டு இடியப்பம் அவிக்கிற சிந்தனையில் உப்பு தண்ணியை விட்டு பச்சை தண்ணியை விட்டு நல்லாவே குழைச்செடுத்துட்டேன். இவர் வந்து பார்த்துட்டு அடி பாவி குழைச்சதுக்குள்ளே தேங்காய் பூவை போட்டால் என்னென்னடி சேருமென்னு சொல்லி பேசினார். இல்லை அது குழைச்சா பிறகுதான் தேங்காய் பூ போடுறேன்னு சும்மா அடிச்சு விட்டேன். நீ நல்லா உருட்டம்மா உருட்டண்டு கொண்டு தேங்காய் பூவை வாங்கி அதுக்குள்ளே போட்டார். இதில் அடுத்த வெம்பல் என்னென்ட்டா நான் இன்னும் சீனியை போடலேன்னு அவருக்கு தெரியாது. சரி என்ன செய்கிறேன்னு சீனியை கொண்டு வந்து போட நல்ல பேச்சு, உன்னை குழைக்க விட்டதுக்கு நானே குழைச்சிருப்பேன், அருமந்த மாவை நாசமாக்கிட்டேடியன்னு நல்ல பேச்சு பேசி பேசி குழைச்சி நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ இதை 2 பேரும் அடிபட்டே சாப்பிட்டோம். எந்த மனுஷனுக்கு நான் முக்கியமோ திரிபோசா முக்கியமோன்னு கேட்டால் கண்டிப்பாக ஐயமே இல்லாமல் திரிபோசா தான் முக்கியம்னு சொல்லுவார். அவ்வளவு ஒரு திரிபோசா பைத்தியம். பின்னேரம் வந்து இவருக்கு நேரமே இல்லை. அதால் நான் அம்மாவோட தைப்பொங்கலுக்கு சாமான் வாங்குறதுக்கு போயிட்டேன். நிறைய மண்பானை எல்லாம் இருந்தது. நானே சில்வர் பானை அலுமினிய பானை வாங்க போகிறேன். ஒரு இடத்துல பெயிண்ட் அடித்த பானையை இந்த மாவில மாதிரி டிசைன் எல்லாம் போட்டுட்டு நல்ல விலை சொல்லிச்சுனா எங்களுக்கு ஏன் இந்த டிசைன் எப்படியோ அடுப்பில் வச்சோன்னே நெருப்பு பிடிக்க கறி பிடிக்க அது இல்லாமல் போயிடும். அதோடு நாங்கள் மஞ்சளிலையோ இஞ்சியிலையோ கட்டத்தான் போகிறோம்னு பெயிண்ட் அடிக்காத ஒரு பானையை தண்ணி விட்டு பார்த்து வாங்கிட்டு பக்கத்தில் இருந்த கடையில் இந்த கச்சான், கஜு, ப்ளம்ஸ் இந்த பொங்கலுக்கு தேவையான எல்லாம் வாங்கிட்டு குமாரசாமியில் நல்ல 15,000, 20,000, 28,000 ரூபா சாரி எல்லாம் 1000 ரூபாய்க்கு விற்கினோம். அதாவது 2-3 வருஷம் மடிப்புலேயே இருந்த அந்த மடிப்பில் சின்னனா நூல் கலண்டது இல்லாட்டி சின்னனா பெயிண்ட் அவுண்டதெல்லாம் நான் 1000 ரூபாய்க்கு ஒரு சாரி வாங்கி சட்டை தைக்கிறதுக்காக வாங்கினான். அடுத்தது சிவன் மாளிகையில் இந்த கோலம் போடுற அச்சு இருக்குது. இது வந்து 350, 300க்கு இருக்குது. இந்த வீடியோவை வேலைக்கு போட்டால் நீங்கள் யாராவது பார்த்துட்டு ஆசைப்பட்டால் வாங்குவீங்களேன்னு தான். அதுக்கு பக்கத்து கடையில் கோலப்பொடியும் இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.